கையிட்ட போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஜனநாயக போராட்டத்தை கையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தையடியில மக்களுடைய ஜனனாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தமிழ் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தகிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் தாக்கப்படுகிறார்கள் கூடாரங்கள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது இங்கே ஒரு சட்ட விரோதம் கொண்டிருக்கிறது மக்கள் தியாகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்

इन्ह बोल रही हैं नहीं इन्ह बोल रही हैं इन्ह बोल रही हैं इन्ह बोल रहे हैं आंकला लाइन देना देना अभी बोल रही हैं बाग बाग अभी बोल रही हैं अभी सबाल बीपर यानी बाली यानी बाली यानी बाली यानी बाली यानी बाली पुलिसियन यानी बाली મ૨િમ પ૨િલે ન્ડ્લ મિમ મણિ મિમ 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 મરણા મણા મ૨ાંજાજાજ કાજકાજાજ મિમ મણાજાજાજ માજાગ �

ઓની ફંકારા ઈ વિરોધી ફંકારા આ રચના મે પૂરી આ ડાકે હેલા પર આના માથે સન્માનનો ડર નહોતો આ પર્યાગ அடிச்சு கலை தமிழ் மக்கள் அடிச்சு கிடைப்பாங்க هينانکي کي هينانکي کي اڏڪم راجي ઓર આ કેમ ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடிக் கொண்டிருந்த போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடி கொண்டு போகிறார்கள் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்காரர் அனுரகுமார் திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும் வேதனைப்பட வேண்டும் மண்ணுக்காக போராடுகின்ற வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள் கையெட்டுக்கு வாருங்கள் இன்றைக்கு கையெட்டு போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள் இங்கே நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல எனக்கு காணி இல்ல தையிட்டு எங்கட உறவுகள் காணி காணி போராடிக் கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்த மக்களே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம் વા <coughs> બોલે